இன்னும் நிறைய பேர் creatine ஒரு ட்ரக்குக்கு ஈக்குவலாக தான் பார்க்குறாங்க. Because இந்த fitness இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இன்னும் creatine ஒரு மேஜிக்கல் பவுடர் மாதிரியும், ஒரு சில பேர்லாம் creatine எடுத்தால் முடி கொட்டும், கிட்னி போயிடும் அப்படி இப்படின்னு ஏதோ ஸ்டெராய்டு எடுக்கிறவங்களுக்கு ஈக்குவலாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் இவங்க சொல்றது எல்லாமே பொய். நான் கிரியேட்டினை 1 இயராக கன்சிஸ்டண்டாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். இது ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன பண்ணும், இதை எடுக்கலாமா கூடாதா, இது எடுத்தால் என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்லாம் வரும், ஹேர் லாஸ் ஆகுமா, கிட்னி போயிடுமா, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்க எல்லா கொஸ்டினுக்கும் இந்த ஒரு வீடியோ ஆன்சராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுக்காக பார்க்குற லாஸ்ட் வீடியோ இதுவாக தான் இருக்கும். இந்த வீடியோட லாஸ்ட்டில் உங்களுக்கு கிரியேட்டினை பற்றின கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஈவன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் கூட உங்களால் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ப்ரோ, இது ஒன்றும் ஸ்பான்சர் வீடியோ எதுவும் கிடையாது. நான் கிரியேட்டினை கன்சிஸ்டண்டாக 1 இயராக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். இதுலேருந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்னோட லேர்னிங் என்னன்றது மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ரிலாக்ஸாக பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கிரியேட்டின்னா என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது ஆக்சுவலாக உங்கள் பாடியில் எப்படி ஒர்க் ஆகுன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்க எல்லா கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். First what is creatine? கிரியேட்டின்னா என்ன? கிரியேட்டின்றது ஒன்றுமே இல்லை, நேச்சுரலாகவே நம்ம பாடியில் ப்ரொடியூஸ் ஆகுற ஒன்று தான் இது. இந்த சிக்கன், பீஃப் இந்த மாதிரி விஷயத்தில் கூட நிறைய இருக்கும். பட் ஆனால் ப்ரோ, நம்ம சிக்கன் பீஃப் இதுலேருந்து எடுத்துக்கலாமே ப்ரோ, அப்புறம் எதுக்கு நம்ம தனியாக அதை தனியாக எடுக்கணும்னு நீங்கள் கேட்கலாம். சொல்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஒரு 5 கிராம் அந்த creatine டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு பீஃப்னா 1 kgக்கு மேலே சாப்பிட வேண்டியது இருக்கும், which is not possible, right? So அதனால தான் அந்த கிரியேட்டினை தனியாக ஒரு ப்ராடக்டாக எடுக்கிறோம். ஸோ கிரியேட்டின்றது என்னமோ ஒரு மேஜிக்கல் பவுடரோ இல்லை ஸ்டெராய்டோ கிடையாது, which is natural one, அவ்வளோதான். இப்போ இந்த creatine ஆக்சுவலாக உங்கள் பாடியில் எப்படி ஒர்க் ஆகுன்றதை பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, இப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும்னா அதுக்கு எனர்ஜி தேவைப்படும், கரெக்டாக? அந்த எனர்ஜி கொடுக்குறது உங்கள் பாடியில் இருக்க நேச்சுரலாகவே இருக்க அடினோசின் ட்ரைபாஸ்பேட்ன்ற ஒரு விஷயம், ஓகேவா? அது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணையில் அது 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 உடஞ்சி, அது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணையில் அது மாறி அடினோசின் அடினோசின் டைபாஸ்பேட்டாக மாறும். இந்த creatine அதுவே நீங்கள் creatine எடுக்கலாம், அது டைபாஸ்பேட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எனர்ஜின்றது அந்த அளவுக்கு இருக்காது. அதுவே நீங்கள் creatine எடுக்கிறீங்கன்னா அந்த அடினோசின் டைபாஸ்பேட்டாக மாறும்ல, அதை வந்து மறுபடியும் அடினோசின் ட்ரைபாஸ்பேட்டாக மாற்றும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எனர்ஜி கிடைக்கும், அவ்வளோதான். இது அப்படி தான் உங்கள் பாடியில் ஒர்க் ஆகுது. I hope you understand. ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குற ஒரு விஷயம் அடினோசின் ட்ரைபாஸ்பேட், அதை உங்களுக்கு பூஸ்ட் பண்ணுது, ஓகேவா? இந்த creatine உங்கள் பாடியில் இப்படி தான் ஒர்க் ஆகுது. பை the வே, நீங்கள் creatine எடுத்தால் மட்டும் பத்தாது, ஒரு கரெக்டான ஒர்க் அவுட் ப்ரோக்ராமும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்படி ஒரு அஸ்தட்டிக் மேஸ்குலின் பாடி பில்ட் பண்ணணும்னு நான் ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன் ப்ரோ. அது உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ரோட் மேப்பை கொடுக்கும். இது வரைக்கும் எனக்கு இருக்க எல்லா fitness நாலேஜும் அந்த ஒரு ப்ரோக்ராமில் போட்டு நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் ப்ரோ. It's pretty affordable, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So check out. Next Q&A. நான் ஆக்சுவலாக ரைட் பண்ணியிருக்கேன்.
அதை வச்சு பார்க்கலாம். First question, kidney issue, kidney போயிடுமா? நோ. இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டடீஸ்லையும் creatine எடுத்தால் கிட்னி போயிடும், அந்த மாதிரி கிட்னி இஷ்யூ ஆகும், அந்த மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது கிட்னி இஷ்யூ இருக்குன்னா அதை நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா நீங்கள் எடுக்கலாம், no problem. Next question, hair fall ஆகுமா? நோ ப்ரோ, உங்களுக்கு ஜெனட்டிக்ஸாகவே ஹேர் ஃபால் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாம். பர்டிகுலராக அதுவும் creatine எடுக்கிறதுனால உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் ஆகவே ஆகாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், creatine எடுத்துட்டு நிறுத்தினா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது ப்ரோ. ஆக்சுவலாக ஒன்றும் ஆகாது ப்ரோ. நீங்கள் இப்போ creatine எடுக்கிறீங்கன்னா அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் creatine எடுக்கிற நிறுத்துறீங்கன்னா அதுக்கான பெனிஃபிட் கிடைக்காது, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே ஆகாது. உங்களுக்கு அலர்ஜியோ இல்லை டக்குன்னு ஒல்லியாவோ அந்த மாதிரிலாம் எதுவும் ஆக மாட்டீங்க. நீங்கள் creatine எடுக்கிற நிறுத்துறீங்கன்னா ஒன்றும் ஆகாது, சிம்பிள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்ணி எவ்வளோ குடிக்கணும்? ஒரு 3 to 4 litre, 5 litre வரைக்கும் குடிங்க. ஒரு விஷயம், நீங்கள் creatine எடுக்கையில் யூரின் போகிறத அப்சர்வ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு கலர் எதுவும் மாறுதா இல்லை பியூர் ஒயிட்டாகவே இருக்கான்னு பாருங்கள். பியூர் ஒயிட்டாகவே உங்களுக்கு இருந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை கலர் எதுவும் மாறுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் வாட்டர் இன்டேக்கை மட்டும் அதிகமாக எடுங்க. That's it. Next question, எந்த டைமில் எடுக்கணும்? எப்போ வேணால் எடுக்கலாம் ப்ரோ. இந்த கிரியேட்டின்றது உங்களுக்கு உங்கள் எனர்ஜிக்கு ஒரு இன்ஸ்டன்ட் பூஸ்ட் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இது ஒர்க் ஆகாது. நீங்கள் எப்போ எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் எப்போ வேணால் எடுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிகினர்ஸ் எடுக்கலாமா? எடுக்கலாம் ப்ரோ, அது உங்களோட விருப்பம் தான். பட் ஆனால் நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த் ஆகுது எந்த ஒரு சப்ளிமெண்ட்டும் எடுக்காமல், எந்த ஒரு இந்த creatine அந்த மாதிரிலாம் எடுக்காமல் நேச்சுரலாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு நான் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது, அவ்வளோதான். Next question, loading base unloading பேஸ்ன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் bro, all are bullshit. Just take 3 to 5 gram every single day போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஃபேட் லாஸ் ஜேர்னியில் எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். நீங்கள் creatine எடுக்கையில் உங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் பண்ணும். அந்த எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுனால உங்களால் ஹை இன்டென்சிட்டியில் ஒர்க் அவுட் பண்ண முடியும். அதனால உங்களோட ஃபேட்டு கம்மியாகும். ஸோ லாஜிக்காக பார்த்தா கண்டிப்பாக உங்களோட ஃபேட் லாஸ் ஜேர்னிக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் உங்கள் மசில்ஸில் வாட்டர் ரிட்டன்ஷன் அதிகப்படுத்தினால கொஞ்சம் பல்கியாக தெரிவிங்க. பட் ஆனால் இது ஓகே தான், உங்களோட ஃபேட்டு கம்மியாகும். ஸோ ஓகே தான். I hope உங்களோட எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிப்பேன்றதை நம்புறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நான் fitness related and selfimprovement related content நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். So subscribe me. All the best.